மீனவ சமுதாயத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு உணவு காலைச்சொதின்றது.
நார்மலாக நாங்கள் அரைச்ச மட்டும் என்ன நடக்கும்னா வலிக்கிடுமாம்.
கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறார்களுக்கு
மசாலா அரைச்சிட்டோம். இந்த மசாலா தான் முக்கியம். இது அஞ்சு பேருக்கு நூறு கிராம் செத்தல் மிளகாய்,
அரை கேட்கிறேன்டா இப்படி அம்மத்தி கீழே அப்படி இழுத்தரை
சின்ன கணவாய்.
அதாவது இந்த செய்முறை பெருசாக வழியில தெரியாத ஆக்களுக்கு.
இந்த கொறுக்காய் புளி போட்டுக்கொள்வோம். கொஞ்சம் விலை தான் இது. கரவலை வாடியில் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய சட்டியில இருக்கும். இந்த கொறுக்காய் புளியெல்லாம் மேலே வந்து வந்து போகுது, மீன் எல்லாம் போய் கொண்டிருக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். அருமையான ஒரு வேற இறுதி ஒரு சனிக்கிழமை. அப்போ இன்றைக்கு என்னன்னு சொன்னால் விடிய ஒழும்பின உடனே அம்மா காலைச்சொதி செய்வோம்னு சொன்னா. அப்போ என்ன நீங்கள் சிலருக்கு இந்த சொல்லு வந்து புதுசாக இருக்கும். இது வந்து மீனவ சமுதாயத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு உணவு காலைச்சொதின்றது. இது வந்து என்னன்னு சொன்னால் ஒரு இலகுவாக செய்யக்கூடிய உணவு. அதோட உணவுக்கு உடம்புக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் இருந்தது. ஏன்னு சொன்னால் இதில் நாங்கள் தேங்காய் பால் வந்து பாவிக்கிறேன். சரிதானே? வீட்டில் இருக்கிற சாமான் வச்சு ஈஸியாக செய்யறது. கரவலை வாடியில் உங்களுக்கு தெரியும், இந்த கரவலை தொழில் செய்கிற இடங்கள் அங்கே வந்து இந்த உணவு மிகவும் ஒரு ஃபேமஸான உணவு காலைச்சொதின்னு சொல்றது. மற்றது இந்த தடிமன் நேரம் சளி நேரம் இந்த உணவு நாங்கள் நல்லா சூடாக சாப்பிடக்க இந்த கேரங்காரணமாக என்ன நடக்க வேண்டாம், சளியெல்லாம் முழுக்கலும் வெளியில போயிடும். அப்படி ஒரு மிகவும் ஈஸியாக செய்யலாம், மிகவும் இலகுவாக செய்யலாம், நல்ல ஒரு ஆரோக்கியமானது. அதுதான் நாங்கள் இன்றைக்கு என்ன செய்யறோம்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் க்ளோஸ்அப் வாங்க பாருங்க. இதுதான் காலைச்சொதி. மிகவும் ஒரு உரைப்பான ஒரு மீன் கறி, பால் விடாத ஒரு மீன் கறி. அதான் நாங்கள் இந்த வீடியோவில் எப்படி செய்கிறேன்னு ஃபுல்லாக சொல்லிக்கிறேன். நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். மற்ற நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மற்ற இதில் இருந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறார்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை இந்த உணவு சாப்பிட்றதால. இதில் தேங்காய் பால் நாங்கள் பாவிக்கிறோம் இல்லை, கட்டாயம் இல்லாம ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நாங்கள் இது என்ன மாதிரின்றக்கா பார்ப்போம், இது என்ன மாதிரி செய்கிறேன்.
காலைச்சொதிக்கு வந்து தேவையான மசாலாக்கள் என்னென்னா நூறு கிராம் செத்தல் மிளகாய், ஒரு ரெண்டு கரண்டி மிளகு, கொஞ்சம் மஞ்சள். இப்போ நாங்கள் அம்மியில் அரைக்கிற ஈஸியாக எல்லாத்தையும் கொஞ்சம் பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் முந்தின ஆள் என்னென்னா எல்லாத்தையும் அப்படியே மஞ்சள்னா கட்டியாக போட்டு தான் அரைச்சேன். இப்போ நாங்கள் ஈஸிக்காக மஞ்சள் பவுடராக எடுத்துக்கிறோம். இது வந்து அம்மியில் அரைச்சி வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதை நாங்கள் இந்த மசாலாவை அரைச்சி கொள்வோம். முதல்ல வந்து அம்மியில் மிளகாயை போட்டு அரைச்சி கொள்ளணும். லைட்டாக தண்ணி விட்டு மிளகாயை முதல் போட்டு அரைச்சி கொள்ளணும். அடுத்த ரெண்டா கொஞ்சம் மிளகாயை நாங்கள் ஏற்கனவே மிக்சியில் லைட்டாக அரைச்சி வச்சுக்கிறோம். அதையும் போட்டு அரைச்சி கொள்வோம் வேற ஈஸிக்காக. ஆனால் மிளகாய் ஃபுல்லாக தான் முந்தி போட்டு அரைச்சி செய்தது. இப்போ நாங்கள் வந்து மெதுவாக அரைச்சிட்டு போட்டு அரைச்சோம்னா ஈஸியாக எங்களுக்கு அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் வேலைக்கு முடிக்கிறக்காண்டி கொஞ்சம் அவசரமாக செய்கிறதால.
இப்போ மிளகாய் வந்து அரைக்கைக்குள்ள வந்து நல்லா அமர்த்தி அரைக்கோண்ட அம்மா சொன்னால், இது நார்மலாக நாங்கள் அரைச்ச மட்டும் என்ன நடக்கும்டா வலிக்கிடுமாம். இப்போ நான் அரைக்க ட்ரை பண்ணி பார்த்தேன், சரி வர இல்லை. அல்லது பழக்கவனாக்கெல்லாம் அரைக்கணும். அம்மியில் அரைச்சிடுறதான் ஆரோக்கியம், டேஸ்ட்டாகவும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் நல்லா சாந்தா அரைப்பட்டுட்டுது. இனி இப்போ நாங்கள் இதுக்குள்ள மஞ்சளையும் மிளகையும் போட்டு அரைப்போம். மிளகு போட்டாச்சு. இனி கொஞ்சம் லைட்டாக தண்ணியை விட்டு மிளகை கொஞ்சம் அரைச்சி கொள்வோம். பாருங்க, மிளகை போட்டோன்னா அந்த கலர் கொஞ்சம் மாறி சேருது மிளகாயோட. இப்போ நாங்கள் இதுக்குள்ள மஞ்சள் தூளை போட்டு அரைப்போம். மிளகு ஈஸியாக அரைப்பட்டுட்டுது. வளமையாக மஞ்சள் கட்டி தான் போட்டு அரைக்கிறது. நாங்கள் வேலை சோத்துக்காக மஞ்சளை போட்டு அதில் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சம் தண்ணியை விட்டு லைட்டாக அதோட சேர்த்துக்கொள்வோம். இது பெரிய ஏற்கனவே நாங்கள் தூளை அரைச்சதில் அவ்வளோ பெரிய கஷ்டம் வண்டியில் லைட்டாக சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த மசாலா அரைச்சி முடிஞ்சாச்சு. இந்த காலைச்சொதி இந்த மீன் கறிக்கு இந்த மசாலா தான் முக்கியம். இதுக்கு தேவையான சாமான் அஞ்சு பேருக்கு நூறு கிராம் மிளகாய், செத்தல் மிளகாய், ரெண்டு கரண்டி மிளகு, கொஞ்சம் உரைப்பு பார்த்து போடலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு ரெண்டு கட்டி மஞ்சள், அவ்வளோதான். இது அம்மியில் அரைச்சி எடுக்கணும். நல்ல பேஸ்ட்டாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தோம்னா இந்த கறியை ஈஸியாக ரெடி பண்ணலாம். இனி எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்ப்போம் நாங்கள். இப்போ நாங்கள் இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துட்டோம்.
உண்மையிலேயே வந்து அம்மா தான் அரைச்சவா, ஆனால் நானும் இந்த அரைச்சி பார்க்கணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி இருந்ததுக்காக நான் அதுக்காக அரைச்சி பார்க்க போகிறேன். மாமாக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் அமை நாங்கள் அரை கேட்கிறோம்னா இப்படி அமர்த்தி கீழே அப்படி இழுத்து அரைக்கணும். அப்போதான் என்ன செய்ய வேண்டாம், இதெல்லாம் சேர்ந்து அம்மியில அரை உராய்வாலாம் இது அரைப்படுது. முந்தின காலம் எங்களோட அம்மாக்கள் பாட்டியாக்கள் இப்படி செய்த காலத்துல எந்த நோயும் வந்தது கிடையாது. இப்போ நாங்கள் ஈஸியாக என்ன செய்யறோம், மிக்சியில தட்டி விடுறதால எங்களுக்கு நோயில் வரக்கு அது ஒரு மெயினான ரீசன். இப்போ இது எத்தனை நாள் இருக்கோ தெரியாது, பட் இதை நாங்கள் பிரியாணி இதெல்லாம் அழிய விடக்கூடாது, நாங்களே செய்யணும். நல்லா தேய்ச்சி கீழே அமர்த்தி அரைக்கணும். அப்போதான் என்ன செய்யணும்னா சாந்தா வரும். சரியான கஷ்டம். இப்போ கிட்டத்தட்ட அம்மா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தொடர்ந்து அரைச்சவா, எவ்வளோ கஷ்டப்பட்டு அரைச்சான்னு தெரியல, பட் ஈஸியாக அரைச்சா பழகிட்டுது. பட் நாங்கள் இதில் செய்ய வேண்டாம். கிட்டத்தட்ட இந்த எங்க ஒரு சின்ன டம்பளை தூக்கி அடிக்கிற எஃபெக்ட் கையில தெரியும். இந்த அவ்வளோ இந்த குழவின் சைஸை பாருங்க, நல்ல சாந்தா வந்துட்டு எப்படி சேக்கலை நடக்க போகணும்னு சொல்லி சொன்னால், இப்போ மிக்சியில் வந்து நல்லா வேகமாக அரைக்க வந்து அந்த ஹீட்டில் உருவாகிறதால நியூட்ரிஷன் இழப்பு கூட இருக்கும். ஆனால் நாங்கள் இதில் வந்து அரைக்கும் போது அந்த பிரச்சனை வராது. இப்போ என்ன அந்த செக்கில் ஆட்டுறத கோல்ட் ப்ரெஸ் ஆயிலன்ட்லாம் இப்போ சொல்லிங்கன்னா அப்போ நியூட்ரிஷன் இழப்பும் இதில் குறைவாக இருக்கும், உடலுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. உண்மையிலே கஷ்டமாக இருக்கு அரைக்கிறது. ஆனால் அரைக்க இந்த மிளகாய் வாசனை அப்படி தெரியுது இந்த அம்மியில் அரைக்கிறதால. கட்டாயம் இதெல்லாம் நாங்கள் அழிய விடக்கூடாது. இந்த அம்மி இதில் நாங்கள் தொடர்ந்து எங்களோட வாழ்க்கையில பாவிக்கணும்.
சரி பார்ப்போம், அரைச்சல நல்லா நீட்டாக வந்துட்டு என்ன மாதிரி கறி என்று சொல்கிறேன் பாருங்க. அது கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மற மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படியான நிறைய முக்கியமான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு, அதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் கூட நான் போடுவேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டா கேமராமேன் ரிக்வஸ்ட்டுக்காக வேகமாக அரைச்சி காட்டான், அரைப்போம் வேகமாக. சரியான அவசியம் தான், பட் இப்படி செய்தால் நமக்கு உடம்புக்கு எக்ஸசைஸே தேவையில்லை. காலைச்சொதிக்கு வந்து இந்த பெரிய மீன்கள் போடுற இல்லை, சின்ன மீன் தான். அதாவது வந்து கரை வேலையில மாட்டுப்படுற மீன்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன் தான் போடுறது. சூடை, மற்றது சின்ன கும்பலா, சின்ன கணவாய், அதெல்லாம் போடணும். கரை வேலையில கிடைக்கிற குட்டி குட்டி மீன் எல்லாம் போடணும். இல்லை ஃப்ரெஷ்ஷான மீன் தான் இல்லை டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எங்களுக்கு சூட சீசன் தானே, அப்போ நாங்கள் அதை செய்ய போகிறோம். சூடை வாங்கி வெட்டி க்ளீன் பண்ணி கொண்டு வருது. இங்கே வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. சின்ன சுவாப்பரையும் கொண்டு கிடக்கு. நம்ம சுவாப்பரானே அது. ஓ, இது சுவாப்பர் கும்பலாவா அது? ஆ, கும்பலா. இப்போ நாங்கள் இதை க்ளீன் பண்ணிவிட்டு நீ ரெடி பண்ணுவோம் கறியை.
எங்களுக்கு இந்த காலைச்சொதிக்கு மிகவும் முக்கியமானது இந்த கொறுக்காய் புளி. நார்மலாக மீன் கறின்னா புளி கூட தான் விட்டு வைக்கிறது. அப்போ நான் காலைச்சொதிக்கு பாய்க்கிறது கொறுக்காய் புளி தான். கொறுக்காய் புளி, இங்கே கொறுக்காய் புளின்னு சொல்கிறேன். இதான் வச்சு போட்டு வைக்கணும். இந்தியாவில தான் கொடம்புளின்றது. இதுக்கான கட்டாயம் ஒரு இம்பார்ட்டண்டான சாமான், முக்கியமான ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குற சாமான் இந்த கொறுக்காய் தான். இப்போ என்னன்னா கொஞ்சம் தண்ணியை சட்டிக்குள்ள வச்சுட்டு நாங்கள் இந்த கொறுக்காய் புளியை போட்டுக்கொள்வோம். அடுத்ததாக வந்து அந்த அரைச்ச அம்மின்ற அரைச்ச இந்த தண்ணி, அந்த கறிக்கு தண்ணி தானே, இதுக்கு தேங்காய் பால் விடுற இல்லை, இந்த தண்ணி. அடுத்ததாக நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொல்லி சொன்னால் அரைச்ச விழுதை போட போறோம். இப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டாம், அந்த அரைச்ச விழுதை தண்ணியில கரைச்சி போட்டு இந்த கறிக்குள்ள சட்டிக்குள்ள விடுவோம். அதாவது வந்து இதுல வந்து தேங்காய் பால் இல்லை, அப்ப நாங்கள் என்ன அதுக்கேற்ற அளவு தண்ணியை தான் இதுல பாவிப்போம். இப்ப தண்ணியை இந்த மிளகாய் கூட கரைச்சி அதை நாங்கள் இந்த சட்டிக்குள்ள விட்டுக்கொள்வோம். இப்ப கரைய விடுது, கரைச்சிட்டு அடுத்ததாக நாங்கள் இதை இந்த சட்டிக்குள்ள விடுவோம். இப்போ இந்த கரைச்ச எங்களோட அந்த மிளகாய் சான்றுகளை வந்து நாங்கள் சட்டிக்குள்ள விடுறோங்க. கரை கூட்டுறான்னு சொல்றது இங்கே. இப்போ நாங்கள் அந்த கறியை கூட்டுவோம்.
அதுக்கு தண்ணி.
ம் இப்போ வந்து தண்ணியை விட்டு எல்லாம் கரைச்சி ஃபுல்லாக சட்டிக்குள்ள விடுவோம். செய்யறது சரியான ஈஸி, இது சரி ஈஸி மெத்தட்.
இப்போ இதை வடிவாக கிரைப்போம். பாருங்க, கரைச்சி ஓரளவு திக்காக வந்துடும். ஆக தண்ணியாகவும் இல்லை, ஆக கூழாகவும் இல்லை, ஓரளவா தண்ணியை விட்டு கரைச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். கறியில் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கொள்வோம்.
கூட தான் போடும்.
கொஞ்சம் விலை தான், பட் என்ன செய்யறது, உப்பு இல்லை சாப்பிடே இல்லாதே. அப்போ நாங்கள் உப்பையும் போட்டுக்கொள்வோம். இப்போ கறி கூட்டியாச்சு. இனி அடுப்பை பற்ற வைக்க வேண்டிய இது வேறு அடுப்பில் செய்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேறு அடுப்பு கொஞ்சம் இல்லை தானே, அதால் கேஸில் பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சு இதை நாங்கள் கொதிக்க விடணுமா? இதை
கொஞ்சம் சூடு வேற
லைட்டாக சூடு வேறு தான் மீன் போடுறது.
இதெல்லாம் போட்டு வைக்கணும்.
ஆ மீன் முதலையும் போடலாம், இல்லாட்டி லைட்டாக கொஞ்சம் சூடு வராமல் போடலாம். அவன் அம்மா மேலே அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணியால் பார்த்து விடுவினோம். எங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விடணும். ஆக தண்ணியும் விடக்கூடாது. ஆக திக்காக கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு சொதி பருவத்தில் இருந்தால் ஓகே. நார்மலாக இந்த காலஜதியில் வந்து ஒரு பெரிய சட்டி எல்லாம் செய்கிறது. இது கரவலை வாடியில் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய சட்டியில இருக்கும். இந்த ரெசிபி வந்து ஈஸியாக செய்யக்கூடியா இருக்கும். ஏன்னு சொன்னாலும் கரவலை வாடியில் வந்து இப்போ கரவலை இழுத்து கொண்டே இருப்பேன். ஒரு கொஞ்சம் டைமுக்குள்ள செய்து சாப்பிட அடுத்த வேலையை இழுக்கிறதுக்கு போயிடுவோம். அப்போ அதுக்காக ஒரு ஈஸியாக இவன் கண்டுபிடிச்ச ரெசிபி தான் இந்த ஒரு உணவு முறை தான் இந்த காலை சொதி எங்களுக்கு. பாருங்க, இங்கே இதே ஒரு நார்மலான சட்டி வாடி கரவலை வாடியில் போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சட்டியில் கொதிச்சு கொண்டே இருக்கும். உடனே அந்த கரவலை மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு சமைப்பினோம். சின்ன அளவுக்கு சாப்பிட கிடைச்சது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது அதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த ரெசிபியில தான் நாங்கள் இப்போ தொடர்ந்து இந்த வீடுகளில் செய்து கொண்டு இருக்கோம். தேங்காய் பால் இல்லை, தண்ணி, மிளகாய், மஞ்சள், அடுத்தது மிளகு, உப்பு, கொறுக்காய் புளி, அவ்வளோ பொடி ஈஸியாக ரெடி பண்ணலாம். இப்போ தேங்காய் அண்டைக்கு நாங்கள் தேங்காய் திருவி அதில் புளிஞ்சி செய்கிறதுக்கு நேரம் போகும். இதில் அப்படி இல்லை. மற்றது இந்த தேங்காய் பால் பாவிக்காததில் அந்த கொலஸ்ட்ரால் அப்படியான பிரச்சனைகளை பற்றி யோசிக்க வேண்டிய தேவை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி கொதிக்க வலிக்கிட்டு நாங்கள் கூட்டி வச்ச கறி கொதிக்க வலிக்கிட்டு லைட்டாக கொதிக்க வலிக்கிட்டு தான் மீன் போடணும் வந்து அம்மா சொன்ன வேண்டிய அனுபவம். ஏன்னு சொன்னால் சின்ன மீன்கள் நாங்கள் பாவிக்க முன்னமே போட்டால் உடைஞ்சு போடும். அப்படியே லைட்டாக கொதி வந்துட்டுது. இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம், அதாவது வெட்டி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சூடை ஏன் போடுவோம் நாங்கள் சூடே மெதுவாக உள்ளுக்கு போடுவோம். இது வந்து வெளிநாட்டில் சாடின்னு சொல்கிறது சரியான அவங்க சின்ன வேறு வெள்ளைக்காரங்க அதை அப்படி பச்சையாக எடுத்து சாப்பிடணும். நல்ல ஒரு தேவையான கொழுப்புகள் எல்லாம் நிறைய இருக்கிற ஒரு நல்ல ஒரு மீன் இது. அதை லைட்டாக போட்டு நீ கொதிக்க விட்டு இறக்க வேண்டியா. அதை ஒரு மீனாக போடப்படுது. நீ இதை அப்படியே நாங்கள் மீன் அவிய விட்டு வைக்க வேண்டாம். சரி, வளமையாக காலச்சோதிக்கு புட்டு தான் இருக்கும் எங்களோட பாரம்பரிய தேசிய உணவு இது புட்டு. மற்றது கலவர கரவெல்ல வாடியில் வந்து சொன்னால் வெள்ளைச்சோறு, ஓ மற்றது எங்களோட குத்தரிசியும் ஓகே. நல்ல சுடு சோறு இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், புட்டுக்கும் நல்லா இருக்கும். இப்போ புட்டும் ரெடி ஆகுது, பார்ப்போம்.
கறி என்ன மாதிரி கொதிக்குது பாருங்கோ. அந்த கருக்காய் இப்படியெல்லாம் மேலே வந்து வந்து போகுது. மீன் எல்லாம் வேகி கொண்டு இருக்கு. இந்த ஒரு கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடும். இப்போ என்னடா புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறாங்களா யாரும் இதை செய்ய வேண்டியது என்ன செய்யறது, அங்கே அம்மி இல்லை என்று சொல்கிற இல்லாத பட்சத்தில் நீங்கள் மிக்சியை பாவிக்கலாம். நல்லா சாந்தா அரைச்சிங்கன்னா சரி, நாங்கள் சொன்ன சாவனெல்லாம் போட்டு சாந்தா அரைச்சி நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தடிமன் சளி இருக்கிறாங்களுக்கு இது சாப்பிட மாட்டாங்க. இல்லை சூடாக சாப்பிட அந்த உரைப்போட என்ன நடக்கும்னு சொன்னால் அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்க மூக்கால வலிஞ்சு போகும். அவ்வளோ ஒரு நல்ல சாமான். இதுக்கு காம்பினேஷனாக புட்டும் பக்கத்தை வெந்து ஒன்று இருக்குது. டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படி ஏன் பல தடவை சாப்பிட்டது இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன் திருப்பி இருக்கு. இப்போ கறி எப்படி ரெடி ஆகிட்டேன்னு கண்டுபிடிக்கிறான்னு சொன்னால், இப்போ இறக்குற கட்டம் வந்துட்டு பார்க்குறேன்டால் நாங்களும் எந்த எண்ணெயுமே இல்லை சேர்க்கை இல்லை. ஆனால் மீனிலேருந்து வார பிரிஞ்சு வார எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக அவிஞ்சிட்டேன்னா மேலே லைட்டாக சின்ன சின்ன துளியாக மிதக்கும். ஒரு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். இதில் அந்த கட்டத்துக்கு வேற நாங்களும் இறக்க சரி. இந்த ஃபோனுக்கு இப்போ வீடியோவில் அவ்வளோ கிளியராக இல்லை தெரியுது லைட்டாக பாருங்க. சின்ன சின்ன எண்ணெய் துளியல் மாதிரி மிதக்கும் மேலே இது இருந்தால் ஓகே, கறி ரெடி ஆகிட்டு இறக்கலாம்னு அர்த்தம். இப்போ கறியை இறக்கிட்டு நீங்கள் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். புளி அளவாக இருக்குமான்னு சொல்லி சொன்னால் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த கொருக்காய் புளியை தனியாக எடுத்து வச்சிடணும். அது கறிக்கு கூட நேரம் கிடந்தா என்ன செய்யணும்னா இன்னும் புளி கூடிடும். கிடக்க கிடக்க புளி அதுலேருந்து இறங்கி போகும். அதை எடுத்து வச்சிடணும். இது முக்கியமான விஷயம். மற்றது பாருங்க, சின்ன சின்ன எண்ணெய் துளிகள் தெரியுது. இது மீன்லேருந்து வந்த எண்ணெய். நாங்கள் எந்த எண்ணெயும் சேர்க்கல, மீன்லேருந்து வந்த கொழுப்பு, மீன் எண்ணெய். உடம்புக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு சாமான். இப்போ நாங்கள் காலைச்சொதி எப்படி செய்கிறோன்னு ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ கறியும் காலைச்சொதியும் ரெடி ஆகிட்டுது, முடிஞ்சுது சமைச்சு. இதை நாங்கள் ச சாப்பிடுவோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உடையாமல் இருக்குது, உஜிராவே. என்ன காரணம், ஒன்று உஜிரா வாங்கின மீன். மற்றது வந்து நாங்கள் எப்படி அதை போடணுமெண்டு வீடியோவில் சொல்லிட்டோம். உடையாமல் வர்றதுக்கு நாங்கள் கொதிச்சோன்னு போடுவோம். அதில் மீன் வந்து உடையாமல் இருக்குது. இப்போ நாங்கள் இதை சாப்பிடுவோம். நல்ல வடிவாக இந்த கறியை புட்டுக்க விட்டு சாப்பிடுவோம். அப்போ தான் தடிமனெல்லாம் எடுபடும். அதோட அம்மா சுடையும் பொரிச்சிருக்கிறா, அதையும் வச்சு சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் இந்த கேரசாரமான காலைச்சொதியை சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல உரைப்பாகவும் புளிப்பாகவும் இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட். கட்டாயம் எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள் மிக்சிலாம் செய்து பாருங்க.
நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, நல்ல கேரசாரமாக இருக்குது. என்ன முக்கியமாக இந்த வீடியோ எடுத்தாண்டா, ரெசிபி பெருசாக, அதாவது இந்த செய்முறை பெருசாக வழியில் தெரியாத ஆட்களுக்கு. இப்போ கட்டாயம் நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தோண்டாக்கா இந்த வீடியோ எடுத்தது. மீனை பாருங்க எப்படி இருக்கண்டு, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஏன்னா உயிராக இருக்குது தூண்டல் உடையாமல். மற்றது வடிவேலாரும் விட செய்து பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். கட்டாயம் இந்த காலேஜ் இது செய்து பாருங்க, உங்களுக்கு கட்டாயம் வீடியோ பிடிக்காலும் இது பிடிக்கும் இந்த உணவு உங்களுக்கு. மறக்காம இதே மாதிரி பிரியோசனான வீடியோ பார்க்குறதுக்கு எங்களை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. Thanks for வாட்சிங், thank you. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. கட்டாயம் இல்லாமல் ட்ரை பண்ணணும். ஒரு ஹெல்த், ஒரு ஆரோக்கியமான உணவு. Thank you.